بسم الله الرحمن الرحيم.
பாய் வீட்டு சமையலில் பீட்ரூட் ஜாம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, ரெண்டு திருவின பீட்ரூட், தேவையான அளவு சர்க்கரை, அரை டீஸ்பூன் ஏலக்காய், ஐந்து டீஸ்பூன் நெய், முந்திரி பருப்பு சிறிதளவு. முதல்ல ரெண்டு மூணு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். அதில் முந்திரி பருப்பு போட்டு வச்சுக்கலாம். இதை வந்து பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த நெய்யில் திருவின அந்த நெய்யில் அதை ரெண்டு திருவின பீட்ரூட்டை போட்டு கொஞ்சம் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை தேவையான அளவு சேர்த்துக்கலாம். பீட்ரூட் நல்லா வெந்துருச்சு. இப்போ ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் நெய்யில் வசக்கி வச்சுக்கிற முந்திரி பருப்பு, காய்ந்த திராட்சை அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது சுவையான பீட்ரூட் ஜாம் ரெடி ஆயிடுச்சு.